செயல்படுத்தப்பட்டது. இதுவரை நடந்த ஏழு தேர்வுகளில் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். தேர்வு நடந்த முதல் இரண்டு வருடங்கள் மட்டும் இடைநிலை ஆசிரியர்கள் மற்றும் பட்டதாரி ஆசிரியர்கள் நியமிக்கப்பட்டனர். அதற்கு பிறகு பத்து ஆண்டுகளாகியும் ஆசிரியர் தகுதித் தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களில் ஒருவர் கூட நியமிக்கப்படவில்லை. காரணம், காலி பணியிடங்களை விட அதிக அளவில் தேர்ச்சி பெற்றதால். முதலில் ஸ்லாப் முறை, பின்னர் வெயிட்டேஜ் முறை என இரண்டாவது தேர்வு முறை கொண்டுவரப்பட்டது. இந்த முறைக்கு எதிரான வழக்குகளின் காரணமாக பணி நியமனத்தில் தாமதம் ஏற்பட்டது. ஆனால் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்குகள் இருந்தாலும் ஆசிரியர்களை நியமிப்பதில் எந்த தடையும் இல்லை என்கிறார் மூத்த வழக்கறிஞர் ஜி சங்கரன்.
தமிழக அரசு வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேயே ஒரு அரசாணை கொண்டு வந்தாங்க. அதன் அடிப்படையில் வந்து ஆசிரியர் பணி நியமனத்திற்கு வந்து தகுதி தேர்வும் தேவை அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. தகுதி தேர்வு பாஸ் பண்ணியிருக்கணும், ஆசிரியர் தகுதி தேர்வு. ஸோ அதன் அடிப்படையில் வந்து இப்போ நிறைய வேக்கன்சிஸ் இருக்குது தமிழ்நாட்டில். அந்த வேக்கன்சிஸை வந்து ரெகுலராக ஒரு செலெக்ஷன் நடத்தி அந்த போஸ்ட்டை ஃபில்லப் பண்ணுறதுக்கு எந்த தடையுமே கிடையாது. அதில் எல்லாருமே வந்து பணி நியமனம் பெறுபவர்கள் வந்து கட்டாயமாக வந்து தகுதி தேர்வு பாஸ் பண்ணியிருக்கணும்.
ஆசிரியர் தகுதித் தேர்வு தொடர்பாக அரசு உறுதியான நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தும் வழக்கறிஞர்கள் தற்காலிக ஆசிரியர்களை நியமிக்கும் முறையில் எந்த பலனும் இல்லை என்கிறார்கள். தற்காலிக ஆசிரியர்கள் நியமனம் கல்வித்தரத்தை பாதிக்கும் என்றும் புகார் எழுந்துள்ளது.
பத்து வருஷமா வந்து ஒரு எசென்ஷியல் சர்வீசஸ் செக்டர்ல வந்து நீங்க வந்து அப்பாயின்மெண்ட்டே பண்ணலைன்னா, அப்போ வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து இதுல தெளிவில்லை, அவங்க பாலிசிலையோ தெளிவில்லை, இந்த விஷயத்துக்கான இம்பார்ட்டன்ஸ்ல வந்து அவ்வளோ தூரம் அவங்களுக்கு புரிதல் இல்லைன்றது தான் நம்ம சொல்லலாம். ஏன்னா இப்படி ஒரு ஒரு வருஷமும் வேகன்சி இருந்தும் அவங்க என்ன பண்றாங்கன்னா டிரெக்ட் ரெக்ரூட்மெண்ட்டாக எடுக்காம டெம்பரரி டீச்சர்ஸ் போட்டுட்டே வராங்க.
தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு மீண்டும் போட்டித் தேர்வு என்கிற நியமனத் தேர்வு முறையை ரத்து செய்ய வேண்டும். ஆசிரியர் தகுதித் தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களை வேலைவாய்ப்பு பணி மூப்பு அடிப்படையில் நியமிக்கப்பட வேண்டும் என்பதே tet தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களின் கோரிக்கையாக உள்ளது.
வேலைவாய்ப்பு அலுவலக பதிவு மூப்பு அடிப்படையில் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களை, அதிலும் குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களை முதலில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு முதலில் பணி என்ற அடிப்படையில் பணி நியமனம் மேற்கொள்ளப்பட வேண்டும். இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆசிரியர்களுடைய நீண்டகால போராட்டங்களை தொடர்ந்து முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதுதான் ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆசிரியர்களுடைய நீண்டகால கோரிக்கை. எங்களுடைய போராட்டங்களுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக அவர்கள் நல்லதொரு முடிவை மேற்கொள்ள வேண்டும்.
ஆசிரியர் தகுதித் தேர்வுக்கு பிறகு மற்றொரு போட்டித் தேர்வு நடத்த வழிவகை செய்யும் வகையில் கடந்த அதிமுக ஆட்சியில் பிறப்பிக்கப்பட்ட அரசாணை நூற்று நாற்பத்து ஒன்பதை ரத்து செய்தால் இந்த பிரச்சினைக்கு முடிவு ஏற்படும் என்றும் தகுதித் தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் கூறுகின்றனர். அரசாணை ரத்து நடவடிக்கையை தமிழ்நாடு அரசு விரைவில் மேற்கொள்ள.